இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோயம்பேடு to சோழிங்கநல்லூர். இந்த ஐடி ஹப் போகிறதுக்கு உங்களுக்கு சூப்பரான ஏசி பஸ் ரெண்டு அவைலபிளாக இருக்குது. அதில் இன்றைக்கி நம்ம சூஸ் பண்ணியிருக்கிறது ஃபைவ் செவன்ட்டி. இப்போ வாங்க இந்த ஃபைவ் செவன்ட்டி ரூட்டை பார்க்கலாம். டுவெல் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
அடுத்த பேருந்து நிறுத்தம் வடபழனி கோவில்.
நெக்ஸ்ட்டு வடபழனி கோவில். வடபழனிக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது அசோக் பில்லர் பஸ் ஸ்டாப்புங்க.
Guindy bus terminus.
Guindy bus terminus cross பண்ணி போயிட்டுருக்கோம்.
Guru Nanak college Velachery. அடுத்த பேருந்து நிறுத்தம் Velachery. Next stop Velachery.
Velachery bus ஸ்டாப்பை தாங்க கிராஸ் பண்ணுறோம்.
அடுத்த பேருந்து நிறுத்தம் எஸ்ஆர்பி டூல்ஸ்.
இதுதாங்க கண்ணகி நகர் பஸ் ஸ்டாப். அடுத்ததாக நிற்க போகிறது பார்த்தீங்கன்னா சோழிங்கநல்லூர் பஸ் ஸ்டாப்புங்க. இப்போ இறங்க போகிறோம். ஓகே வியூவர்ஸ், கோயம்பேடில் டுவெல் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே நான் வந்து ரீச் பண்ணும்போது டூ ஓ கிளாக். இது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஜேர்னியாக இருந்தது. தலைக்கு மேலேயே ஏசி உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவே இருந்தது. ட்ராவலிங் வைஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. ஃபுல் வீடியோஸ் பார்க்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள்.